சற்று முன். அடேங்கப்பா, நயினார் நாகேந்திரனின் சொத்து மதிப்பு இத்தனை கோடிகளா? வியந்து போன அரசியல் தலைவர்கள். அதாவது ஜெயலலிதா திருநெல்வேலியில் மாநாடு நடத்த இடம் தேடிக் கொண்டிருந்த போது நூறு ஏக்கர் நிலத்தை சொந்தமாகவே வாங்கியவர் நயினார் நாகேந்திரன். தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர். தொழில்களில் வரும் வருமானத்தை பாதுகாக்கவே அரசியலில் ஈடுபட்டு வருபவர். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் தமிழக பாஜக தரப்பில் தேர்தல் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு தென் மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பது தொகுதிகளுக்கான பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் நெல்லையில் பாஜகவின் பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பங்கேற்றார். அதேபோல் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் பிரம்மாண்ட வீட்டில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு தேநீர் விருந்து அளிக்கப்பட்டது. பூத் கமிட்டி மாநாடு நடந்த இடம் நயினார் நாகேந்திரனின் சொந்த தொகுதிக்கு உட்பட்ட இடம். இதனால் அமித்ஷாவை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று நயினார் நாகேந்திரன் தேநீர் விருந்து கொடுத்தார். அப்போது ஸ்டார் ஹோட்டல் லுக்கில் பிரம்மாண்டமாக இருந்த நயினார் நாகேந்திரன் வீட்டை பார்த்து பிரமித்து போயுள்ளார் மத்திய அமைச்சர் அமித்ஷா. திருநெல்வேலி பெருமாள்புரம் செயின்ட் தாமஸ் தெருவில் உள்ள நயினார் நாகேந்திரன் வீடு நவீன கட்டமைப்போடு பத்தாயிரம் சதுர அடிக்கு மேல் கட்டப்பட்ட மிக பிரம்மாண்டமான வீடு. இந்த வீட்டில்தான் சில மாதங்களுக்கு முன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நூறு வகை பதார்த்தங்களுடன் பிரம்மாண்ட விருது வைத்தவர் நயினார் நாகேந்திரன். திருநெல்வேலி அருகே உள்ள தண்டையார்குளம் கிராமம்தான் நயினார் நாகேந்திரனின் பூர்வீகம். அவரது தந்தை நயினார் தேவர் பெரும் நிலக்கிழார். அப்போது வாரச்சந்தைகளை குத்தகைக்கு எடுத்து நடத்துவது, பெர்மிட் இருந்தபோது சாராய் கடைகளை எடுத்து நடத்துவது, சாராய் கடைகளில் பார் நடத்தியது, கிளப் நடத்தியது, நிலங்களை வாங்கி விவசாயம் செய்வது, பிறகு அதை கைமாற்றி விடுவது என மிக வசதியான பண்ணையார் குடும்பம். நயினார் நாகேந்திரனின் சொந்த ஊரான திருநெல்வேலி பகுதிகளில் அவரது பெயரை சொல்லி யாரும் கூப்பிட மாட்டார்கள். பண்ணையார் என்றுதான் அன்பாக அழைப்பார்கள். நயினார் நாகேந்திரன் குடும்பம் அவ்வளவு செல்வ செழிப்பான குடும்பம். திருநெல்வேலியில் பெரிய அளவில் பால் பண்ணை நடத்தி வந்தாலும் நயினார் நாகேந்திரனை பண்ணையார் என அழைக்க ஆரம்பித்தனர். ஜெயலலிதா திருநெல்வேலியில் மாநாடு நடத்த இடம் தேடிக் கொண்டிருந்த போதே நூறு ஏக்கர் நிலத்தை சொந்தமாகவே வாங்கியவர் நயினார் நாகேந்திரன். ஜெயலலிதாவை ஆடிப்போக வைத்தவர், தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர், தொழில்களில் வரும் வருமானத்தை பாதுகாக்கவே அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட்டு வருபவர். மேலும் ஜெயலலிதா அமைச்சரவையில் மின்சாரத்துறை, தொழில்துறை ஆகிய துறைகளில் அமைச்சராக பதவி வகித்துள்ளார். போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது முக்கிய பேருந்து நிலையங்களில் அருகில் இருக்கும் ஹோட்டல்கள் இவருக்கு சொந்தமானதாக இருக்கும் அல்லது அதில் பங்குதாரராக இருந்த நயினார் நாகேந்திரன் அரசு நிலங்களை நாற்பத்தி ஒன்பது வருடம், அறுபது வருடம், தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் குத்தகைக்கு எடுத்து அதிலும் வருமானத்தை பெருக்கினார் நயினார் நாகேந்திரன். ஆக சில மாதங்களுக்கு முன் சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள நூறு கோடி மதிப்புள்ள ஒன்று புள்ளி மூணு ஏக்கர் நிலத்தை மோசடியாக பதிய சம்பந்தமே இல்லாத திருநெல்வேலி ராதாபுரத்தில் உள்ள சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்ததாக நயினார் நாகேந்திரன் மகன் நயினார் பாலாஜி மோசடி புகார் அதிர்ச்சியை கிளப்பியது. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சொத்துக்களை வாங்கி சரி செய்து விற்கக்கூடிய முக்கிய புள்ளியாக இருக்கிறார் அவரது மகன் நயினார் பாலாஜி. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.